Mahanadhi serial இனி வரப்போற எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ காவேரி தான் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயத்த நம்ம சாரதா கிட்ட சொல்லிடுறாங்க. சாரதா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கங்கா இருந்துட்டு, ஏன் காவேரி அப்போ நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தல, அது எல்லாமே உன்னுடையதா, நீ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாக்கா நான் ஹாஸ்பிட்டலில் செக்கப் போயிருந்தேன், அந்த டேப்லெட் எல்லாமே ரெகுலராக எடுத்துக்க சொன்னாங்க, அதனால தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன்ல, அதனால தான் இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லலை, சாரிக்கா என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, அப்போ வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட சத்தியம் பண்ணியா, அந்த தம்பி கூட வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணல, நீ எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்க, அப்போ நீ பிரெக்னெண்டா இருந்த அப்படின்னா என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, அப்பவே சொல்லியிருந்தா நான் ஏதாவது இந்த பிரச்சனைக்கு வழி பார்த்திருப்பல, நீ பாட்டுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த மூடி மறைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் மூடி மறைச்சு வச்சது ரொம்ப தப்பு தான், வெண்ணிலா பிரச்சனையில என்னென்னமோ நடந்துருச்சு, அப்போ நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, அதனால இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், அவ்வளோதாம்மா. அது மட்டும் இல்லாம விஜய் என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காரு, அது எதுக்காக, நான் சந்தோஷமா இருக்கணும், நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்மா அவரு திரும்ப திரும்பவும் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட அசிங்கப்பட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க. இப்போ நம்ம சாரதா வந்து ஒரு முடிவு பண்ணிடுறாங்க, காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரெண்டு பேரையுமே ஒன்று சேர்த்து வச்சு அவங்களை சந்தோஷமா வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்துறாங்க. இப்போ காவேரி கிட்ட சொல்றாங்க, காவேரி நீ விஜய வர சொல்லு, நான் விஜய் தம்பி கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துட்டு, நான் வீட்டுக்கே போயிட்டு அவரை கூட்டிட்டு வந்துடுறேன், எப்படியாவது விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து விஜயோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இங்க நம்ம கங்கா வந்து, காவேரி நீ பயப்படவே பயப்படாத, கவலைப்படாத, இனிமே நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழ்வீங்க, இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாட்டிமா இருந்துட்டு, காவேரி இனிமே எல்லாமே நல்லதா தான் நடக்கும், அந்த குழந்தை தான் உனக்கு நல்லது செஞ்சு வைக்க போகுது, உன்னையும் உன் புருஷனையும் ஒன்று சேர்த்து வைக்க போகுதுடி, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க விஜய் விஜய்ன்னு சொல்லி கூப்பிடவும் இங்க தாத்தா பாட்டி ராதா இவங்க மூணு பேர் தான் வராங்க. பாட்டிமா குமரனை பார்த்ததுமே பயங்கரமா கோவப்படுறாங்க. இவன் எதுக்காக வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. இங்க பாருப்பா, எதுக்காக நீ வீட்டுக்கெல்லாம் வர, தேவையில்லாம வீட்டுக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காத, காவேரி கிட்ட சைன் வாங்குறதுக்காக வந்திருந்தேன், அந்த காவேரி சைன் போட்டாளா, ஓவரா திமிரு பண்ணால, இங்க பாருப்பா பேசி சமாதானப்படுத்துறதுக்காக உன்னை அனுப்பியிருக்காங்களா, அப்படிலாம் எங்களால சமாதானம் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டுக்கு பயங்கரமா கோவமா பேசுறாங்க. இப்போ விஜய் நம்ம குமரன் இருந்துட்டு, இல்ல பாட்டி நான் விஜயை பாக்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் எல்லாம் வீட்டுல எல்லாம் அவன் வெளியே போயிட்டு இருக்கான், தேவையில்லாம இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காத, வெளியே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா விஜய் நம்ம குமரனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பி விட்டுறாங்க. இப்போ குமரன் சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை அவங்க வீட்டுக்கு விஜய தேடி தான் போனேன், ஆனா என்ன விஜய பார்க்கவே விடல, அந்த பாட்டிமா அவ்வளவு கோவமா பேசுறாங்க, அவமானப்படுத்தி பேசுறாங்க, நான் வந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க கால்ல கையில விழுந்தாவது காவேரியை விஜய் கூட ஒண்ணு சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரிங்க தம்பி, நான் சொல்ற இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம காவேரி, கங்கா, நம்ம சாரதா, குமரன் இவங்க நாலு பேருமே எங்க தாத்தா அவங்க வீட்டுக்கு, அதாவது விஜயோட வீட்டுக்கு போறாங்க. போனதுமே நம்ம சாரதா இருந்துட்டு பாட்டிமா கிட்ட, இங்க பாருங்கம்மா, என் பொண்ணு காவேரி கர்ப்பமா இருக்கா, அவளை விஜய் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்காதீங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்த்து வைங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து பாட்டிமா காலில் விழுறாங்க. உடனே பாட்டிமா வந்து பாத்துக்கிட்டு சும்மாவே நின்றுகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு, என்ன கல்யாணி சாரதா காலில் விழுறா, நீ பாட்டுக்கு பாத்துக்கிட்டு சும்மா நின்றுகிட்டு இருக்க, இங்க பாருமா சாரதா, அப்படியெல்லாம் பண்ணாதம்மா, எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை எந்திரி எந்திரிக்க சொல்றாங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, ஏமா எதுக்காக காலெல்லாம் விழுற அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லடி உன் வாழ்க்கைய சரி செய்யறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியலடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி தெரியுங்க. Thank you.